Hi, welcome back to SM Impon collection. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஷார்ட் செயினில் வித் பெண்டன்ட் வச்சது தாங்க. நிறைய பேர் நம்ம குரூப்பில் டெய்லி அப்டேட்டில் கேட்குறீங்க, ஷார்ட் செயினில் பால்ஸ் வச்ச மாதிரி போடுறீங்க, இதுவே லாக்கெட் வச்ச மாதிரி கொண்டு வாங்க, இன்னுமே அழகாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோங்க. 5 பீசஸ் இப்போ நான் வீடியோவில் கொண்டு வந்திருக்கேன். இந்த 5 பீசஸ்மே ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோட குவாலிட்டி எப்படி இருக்குது, ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே ஸ்லோ மோஷனில் காட்டிகிட்டு இருக்கேங்க. ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா ரியல் கோல்டு செயின் எப்படி இருக்குமோ சேம் அதே போல் தாங்க இருக்கும். பெண்டன்ட் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூனிக்கான டிசைனில் சூப்பராக வந்திருக்கு. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி சீக்கிரமாக யாருக்கெல்லாம் வேணுமோ உங்களோட ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கோங்க. லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. நம்மளோட குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே வித் ப்ரைஸோடையே டெய்லி அப்டேட்டாக குரூப்பில் வரும். அதை பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். அதர் ஸ்டேட்னா ஷிப்பிங் காஸ்ட் எக்ஸ்ட்ரா வரும். நம்மளோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வர நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஸ்பெஷலான டிஸ்கவுண்ட்ஸுமே இருக்குது. இதே போல் நிறைய வீடியோஸ் நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நம்ம போடுற வீடியோஸில் நம்மளோட நியூ கலெக்ஷன்ஸை உடனே நீங்கள் பார்த்து ஸ்டாக் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஈஸியாக புக் பண்ணிக்கலாம். டாடா, பாய்.